அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
திருச்சியில் மாநகராட்சி கட்டடத்தில் எம்பி அலுவலகத்தை அமைச்சர்கள் நேரு, மகேஷ் திறந்து வைத்தனர். TrichyMP DuraiVaiko உடனிருந்தார்.
அலுவலகம் திறக்கப்பட்டுள்ளது. திருச்சி வாக்காளர் பெருமக்கள் உங்களுடைய தேவைகள், கோரிக்கைகள் இது குறித்து நீங்கள் இங்கே அலுவலகத்திற்கு வந்து என்னிடம் நேரடியாக அது குறித்து நீங்கள் பேசலாம். இங்கே ஒரு வருகை பதிவேடு, விசிட்டர்ஸ் ரிஜிஸ்டர், அதில் உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் அது கோரிக்கையில் அதில் ஏற்றலாம். அல்லது என்னுடைய அலுவலக அலைபேசி அதற்கு அழைத்து உங்களுடைய கோரிக்கைகள் குறித்து நீங்கள் பேசலாம். வருகின்ற நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் தொகுதியின் தேவைகள், திட்டங்கள் குறித்து ஏதாவது நான் அங்கே குரல் எழுப்ப வேண்டும் என்றால் நீங்கள் இந்த அலுவலகத்திற்கு கடிதம் மூலமாகவோ அல்ல நேரடியாக வந்து நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகளை தெரிவிக்கலாம். உங்களின் குரலாக, திருச்சி தொகுதி மக்களின் அனைத்து மக்களின் குரலாக நான் நாடாளுமன்றத்தில் நான் ஒலிப்பேன். தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள், சில மாநிலங்கள் இந்தியாவின் வளர்ச்சிக்கு பெரும் பங்கு வகிக்கின்றன. அதாவது நம்முடைய ஏற்றுமதியாக இருக்கட்டும், இந்தியாவுடைய மொத்த ஏற்றுமதியுடைய தமிழ்நாடுடைய பங்கு. அதே நேரத்தில் நீங்கள் இன்னைக்கு மத்திய அரசுக்கு சேர்ற நிதியில வந்து தமிழ்நாடுடைய பங்கு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முன்னணி வகிக்கின்றது. அதே வேளையில் அந்த வந்த நிதியை மாநிலங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கும் பொழுது மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு ஒன்றிய அரசு நடந்து கொள்கின்றது. இன்னைக்கு முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, 16th finance commission கிட்ட என்ன வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்னா, குறைந்தபட்சம் அந்த டெவல்யூஷன் ஆஃப் டாக்ஸஸ் ஒன்றிய அரசுடைய நிதியிலிருந்து அந்த நிதி பகிர்வில் 50 விழுக்காடுனாச்சும் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு எவ்வளோ வந்து நம்மளோட தமிழ்நாடு பங்களிக்கின்றது. அமைச்சர் சோபா அந்த அம்மையார் பொறுத்த வரைக்கும் நேற்று கூட வாகனத்தில் வரும்போது கட்சிக்காரங்க நான் சொல்லிட்டு தான் வந்தேன். நான் இதே அம்மையார் தான் கர்நாடகாவில் அங்கிருந்து நடந்த குண்டு வெடிப்புக்கு தமிழ்நாடு தான் காரணம், தமிழ்நாட்டில் தான் இந்த இது அங்கதான் தீவிரவாதிகள் உருவார, அங்கதான் அவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்களை ஒரு சங்கடப்படுத்துற மாதிரி, அவமானப்படுத்துற மாதிரி ஒரு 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 அறிக்கை விட்டுருந்தாங்க, பேசியிருந்தாங்க. அதற்கு மன்னிப்பு கோரி அதுக்கப்புறம் அது பத்திரிகை ஊடகங்கள் மத்தியில், அதுக்கு மக்கள் மத்தியில் பெரும் கண்டனத்துக்கானதுக்கப்புறம் எந்த நிர்பந்தம் தெரியல. அதுக்கப்புறம் அவங்க மன்னிப்பு கேட்டிருந்தாங்க. மறுபடியும் நேற்று இந்த மாதிரி வந்து பேசியிருக்காங்கன்னா உண்மையிலே சொல்ற இந்த மாதிரி பிரிவினை சக்திகள் தான், பிரிவினை சக்திகள், பிரிவினையை தூண்டும் இந்த இயக்கங்கள் தான் இது போன்ற பேச்சுகளை வரவேற்கும் சொல்லுவேன் நான். ஏன்னா ஒரு தடவை சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்காங்க, மறுபடியும் இங்க தமிழ்நாட்டுக்குள்ள நான் நேற்று சொன்னேன், நான் தமிழ்நாட்டிலிருந்து வந்தவங்க தான் இன்னைக்கு கர்நாடகாவில் குண்டு வச்சாங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்களே இப்படிதான் சொல்லி சொன்னவங்க வந்து என்ன தைரியம் இருந்தானா திருச்சி நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய மைய பகுதி திருச்சியில வந்து அந்த கட்சிக்காரங்க வந்து இந்த அம்மையாருக்கு பேனர்லாம் வச்சு பண்றாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்தது. எங்க நம்மளுடைய உணர்வு, இன உணர்வு எங்க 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 போச்சுன்னா எனக்கு வண்டியில வரும்போது எங்களுடைய துணை பொதுச் செயலாளர், எங்களுடைய மாவட்ட செயலர்கிட்ட நான் வருத்தப்பட்டு பேசிட்டு வந்தேன். நான் அந்த பேனர் வைக்கும்போது பார்த்து தான் நான் கேட்டேன், இந்த அம்மையாரை பத்தி நான் இவங்க கிட்ட சொன்னேன், நான் இந்த அம்மையார் இப்படி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு என்ன தைரியம் இருந்தா இன்னைக்கு திருச்சிக்குள்ள பேனர் வச்சு அந்த அம்மாவுக்கு வரவேற்பு கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதனால வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் திராவிட மண், இங்க பொறுத்த வரைக்கும் மதவாத சக்திகளுக்கு இடம் கிடையாது. அவங்க பேனர் வச்சு வைக்கலாம் செய்யலாம், அவங்க என்ன கூட்டணி வேணா வைக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஒருபோதும் மதவாத சக்திகளுக்கு இங்கே மக்கள் இடமளிக்க மாட்டார்கள் என்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன்.